அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய மந்திரம் வந்து பெண் வசிய மந்திரம். பெண் வசிய மந்திரம்னாக்கா வெறும் பெண்களை மட்டும் வசியம் பண்ணுற மந்திரம் கிடையாது, ஆண்களையும் வசியம் செய்யக்கூடிய ஒரு மந்திரம். ஆண்களை மட்டும் கிடையாது, உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அண்ணன் தம்பியிடையே பிரச்சனை, அக்கா தங்கையிடையே பிரச்சனை, மாமியார் மருமகளிடையே பிரச்சனை, அப்பா பையனிடையே பிரச்சனை, என் சொல் பேச்சை கேட்க மாட்டேன்றான், இஷ்டத்துக்கு போகிறான் அப்படிங்கிறவங்க இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள். இது நிரந்தர பலனை தரும். டெய்லி பண்ணிகிட்டே வாங்க. இதுக்கெல்லாம் குறிப்பிட்ட நாள் நேரம்லாம் கிடையாது. எவ்வளோ நாள் பண்ணுறீங்களோ அவ்வளோ நாள் அவர் அடங்கி ஒடுங்கி உங்களுக்கு உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு உங்கள் இஷ்டப்படி நடப்பாங்க. எதிர்த்து பேச மாட்டாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரின்னுவாங்க. கோவப்பட மாட்டாங்க, ஆத்திரப்பட மாட்டாங்க, உங்கள் மேலே வெறுப்பை காமிக்க மாட்டாங்க. இப்படி பல அட்வான்டேஜ் இருக்குது இந்த மந்திரத்தில். பொதுவாக எல்லாருக்கும் மன அமைதியை உருவாக்கி உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வரி மந்திரம் தான் இது. ஒரு வரி மந்திரம் தான். இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணுங்கள், டெய்லி ஓதுங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏழு வாட்டின்னு போட்டிருக்கு. ஆனால் உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கை நூறு இரநூறு கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. இப்போ சப்போஸ் உங்கள் கூட இல்லை, பிரிஞ்சு போயிட்டாரு, தனியாக இருக்கார், நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறவங்க ஃபோட்டோ மேலே கூட ஓதலாம். ஃபோட்டோ இருந்தனாக்கா இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி ஃபோட்டோ மேலே ஊதி விடலாம். அவங்க எதிர்க்க இருந்தாங்கனாக்கா அவங்க அவங்களுக்கு தெரியாமல் ஒரு ரெண்டு அடிக்கு உள்ளார நின்று லேசாக ஊதி விடலாம். இப்படி கூட பண்ணலாம். இல்லை எதுவுமே இல்லைனாக்கா அவங்க உருவத்தை நினச்சி கூட ஜபம் பண்ணலாம். ஒன்றும் தவறே கிடையாது. நல்ல சக்தி வாய்ந்த ஒரு வேர்டு மந்திரம் இது. இதை பண்ணுங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். மந்திர ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி இறை வணக்க மந்திரமான சல் அல்லாஹூ தாலா அலை உசல்லாம்ங்கிறத மூன்று மாட்டி நீங்கள் ஓதணும். ஓதி முடிச்சப்பறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஏழு முறை ஓதுங்க. குறைஞ்சபட்சம் அதிகபட்சமாக உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ முறை ஓதிவிட்டு நாங்கள் சொன்ன இந்த முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபோட்டோ நேரில் ஊதி விடுறது இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு உண்டு. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. மந்திரம் ரொம்ப எளிதானது, ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது நண்பர்களே. நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இறைவணக்கம் மந்திரம் சல் அல்லாஹூ தாலா அலி வசல்லம் மூன்று வாட்டி பண்ணிவிட்டு ஸ்கிரீனில் பார்க்குற இந்த மந்திரத்தை எழுபது முறை ஓதலாம். ஏழுலேருந்து எழுபது முறை ஓதலாம். தஹிபுனி பெயர், நீங்கள் விரும்பின நபர், உங்ககிட்ட வந்து சேரணும்னு நினைக்கிற நபர், உங்ககிட்ட அன்பாக இருக்கணும்னு நப இருக்கணும்னு நினைக்கிற நபர், உங்கள் மேலே பாசமழை பொழியணும்னு நினைக்கிற நபர் பேரோட பேர் சேர்த்து பண்ணணும். தஹிபுனி பெயர் சேர்த்துக்கோங்க. உங்கள் பேர், நீங்கள் விரும்புகிற நபருடைய பெயர் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. மந்திரம் ஓதி முடிச்ச அப்புறம் ஃபோட்டோ மேலே ஊதலாம். கண்ணை மூடிட்டு அவங்க உருவத்தை நினச்சிட்டு அந்த உருவத்துக்கு மேலே ஊதலாம். அருகில் இருக்காங்கனாக்கா ஒரு ரெண்டு அடிக்கு உள்ளார நின்று அவங்க மேலே ஊதி விடலாம். பின்னாடி நின்று கூட ஊதலாம், ஒன்றும் தவறே கிடையாது. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.